ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக ஆப்ரேட்டர் சகோதரர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம விவரமாக பார்க்கலாமா? அப்படி இந்த தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, ஒரு ஆப்ரேட்டராக நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. அதுக்காக ஒரு புதுசாக ஒரு சேனல் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட பேர் பார்த்தீங்கன்னா EgleAamai. ஈகிள் ஆமைங்கிறது நம்மளுடைய ஆப்ரேட்டரோட குறைகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சேனல் தொடங்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த தொழிலில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த பிரச்சனைக்கு என்ன செய்யலாம், எப்படியெல்லாம் செய்யலாம், இதுக்கு வேறு யாராவது குரல் கொடுக்குறாங்களா, நம் தொழிலை எப்படியெல்லாம் காப்பாற்றுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.